Hello viewers, Pandian store new promo. குழலி கிட்ட போயிட்டு பேசுறாங்க பாண்டி. இங்க பாரு குழலி, நம்ம வீட்லயும் மூணு மருமக இருக்காங்க, எந்த அளவுக்கு ஒத்துமையா சந்தோஷமா இருக்காங்கன்னு பார்த்தல, அதெல்லாம் பார்த்தாச்சு நீ திருந்தணுன்றாங்க. நீ சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கன்னு நினைச்ச, ஆனா எதுக்காக இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? போன இடத்துல அவங்க இந்த அளவுக்கு நீ டார்ச்சர் பண்ணி வச்சிருக்கன்ட்டு அந்த இடத்துல பாண்டி அவங்க பொண்ணுக்கு புத்திமதி சொல்றாங்க. அப்பா நீ தான் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு பார்த்தா அவங்களுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கப்பான்னு. இங்க பாரு குழலி, உன் பக்கம் ஏதாச்சும் நியாயம் இருந்தா கண்டிப்பா நான் உன் பக்கம் பேசுவேன், உன் பக்கம் நியாயமே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி குழலி உன் பக்கம் பேச முடியுன்றாங்க. இங்க பார், இப்படி எல்லாம் பண்ணாத சரியா. ஒரு வீட்டுக்கு வாழ போயிட்டீங்கன்னா அந்த வீட்டுல எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். ஆனா நீ அந்த வீட்டுல இருக்கவங்களால மிரட்டி இப்படி உன் கண்ட்ரோல்ல வச்சிருக்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லாமா, இதெல்லாம் தப்புன்னு பாண்டி சொல்றாங்க. இப்ப என்னப்பா சொல்ற? இங்க பாரும்மா, அந்த வீட்டுக்கு போய் சமாதானமா இரு சரியா அப்படின்றாங்க. சரிப்பா அப்படின்னாங்க. நாளைக்கு காலையிலேயே போறேன்னுவாங்க. அப்புறம் மீனா, ராஜி, தங்கமயிலு எல்லாருமே வந்து குழலி கிட்ட பேசுறாங்க. அக்கா என்னக்கா பாவம் மாமாவும் அத்தி எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, இப்படி நீங்க வா இந்த வீட்டுல வந்து முறுக்கிட்டு உட்காந்துக்கிறீங்க, கஷ்டப்படுறது அவங்க தானே. ஆமா ஆமா, அப்படியே என் அப்பா நீங்க மூணு மருமக ரொம்ப நல்ல மருமக மருமக மாதிரி அப்படியே ரொம்ப பாராட்டி பேசுறாரு. நீங்க எந்த தப்பு பண்ணவே இல்லையா, எந்த தப்பு நீங்க மறைக்கவே இல்லையா அப்படின்னு நல்லா பேசுறாங்க. கேட்டவொடனே மூணு பேரும் ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரம.